என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை முழுவதும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் போராட்டங்களுமாகவே இருக்கின்றதே என்று நினைக்காதே. உன்னுடைய பெருமாள் உன்னை காப்பாற்றுவதற்காகத்தானே இருக்கின்றேன். இப்பொழுதாவது நான் சொல்வதை கேட்க வந்துவிட்டாயல்லவா? இனி உன்னுடைய வாழ்க்கை எப்படி அற்புதமாக மாறப்போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார் என் செல்லமே. போராட்டம் போராட்டம் என்று சொல்கின்றாயே, எந்த போராட்டமும் இல்லை என்றால் வாழ்வில் எந்த முன்னேற்றமும் யாருக்கும் அமையாது என் தங்கமே. இப்பொழுது நீ போராடிக் கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய சந்தோஷத்தையும் முன்னேற்றத்தையும் அடையப் போகின்றாய் என்றால் அதற்கு இந்த கஷ்டமும் ஒரு காரணமாகத்தான் இருக்கப் போகின்றது. எல்லாம் நடந்த பிறகு நீ உண்மையை உணர்ந்து கொள்வாய். ஓ, இதற்காகத்தான் நான் அவ்வளவு கஷ்டப்பட்டேனா என்று இனி வரும் காலங்களில் நீ சந்தோஷத்தை அனுபவிக்கும் போது நிச்சயமாக உண்மையை உணர்ந்து கொள்ளத்தான் போகின்றாய். இப்பொழுது நீ எதையெல்லாம் துன்பம் என்று நினைக்கின்றாயோ அதிலிருந்து விடுவித்து உன்னை காப்பாற்றுவதற்காக நானே வந்துவிட்டேன். யாரையும் எந்த காலத்திலும் அற்பமாய் நினைக்காதே என் தங்கமே. ஏனென்றால் நாளை அவர்களே கூட அவர்கள் வாழ்க்கையை கூட அற்புதம் நிறைந்ததாக மாறிவிடும். எது உன்னிடம் நிலைக்கும் என்று நீ நம்புகின்றாயோ அதுதானே எப்பொழுதும் உன்னை விட்டு முதலில் செல்கின்றது. ஏனென்றால் இங்கு யாருக்கும் எதுவும் நிரந்தரமில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இருக்கும் என்று நம்புவது இருக்காது, கிடைக்காது என்று நீ நம்புவது சுலபமாக உனக்கு கிடைத்துவிடும். அப்படித்தான் வாழ்க்கை வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. உன் மீது தவறு இருக்கும் பட்சத்தில் அடுத்தவர்கள் மீது தேவையில்லாமல் ஒருபோதும் கோபப்படாதே. உனக்கான வாய்ப்புகள் தவறி போகின்றது என்றாலும் அதை நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம் என்றல்லமே. எல்லாம் உனக்கான நன்மைகளாக மாறும்படி உன்னுடைய பெருமாள் நானே உனக்கு துணையாய் இருக்கப் போகின்றேன். வாழ்க்கையில் எப்போதும் எப்படி இருக்கின்றோம் என்பது முக்கியம் கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போதோ அல்லது ஏதாவது ஒரு தவறு நடந்துவிட்டாலோ அப்பொழுது நீ என்ன செய்கின்றாய், எப்படி நடந்து கொள்கின்றாய் என்பதை பொறுத்துதான் உன்னுடைய வாழ்க்கை திசை மாறும். என்ன நடந்தாலும் மனதைரியத்தோடும் பொறுமையோடும் உன்னுடைய வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டால் நீ நினைத்ததை காட்டிலும் நீ ஆசைப்பட்டதை காட்டிலும் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பானதாக மாறும் என்றல்லமே. நீ விரும்பியது ஒருவேளை உனக்கு கிடைக்காமல் போகலாம். ஆனால் உனக்கு தகுதியானது மிகப்பெரிய அளவில் நிச்சயமாக உன்னிடம் சேர்ந்தே தீரும். எப்பொழுதும் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் எதற்கெடுத்தாலும் ஆசைப்படுவதை குறைத்துக்கொள். நீ அதிகம் பேராசைப்படுகின்றாய் என்று நான் சொல்லவே மாட்டேன். ஏனென்றால் உன்னுடைய ஒவ்வொரு ஆசையும் ஒரு மனிதனின் அடிப்படை தேவைகளாகத்தான் இருக்கின்றது. அப்படி இருந்தும் கூட நான் ஏன் ஆசைகளை துறக்கச் சொல்கின்றேன் என்று தெரியுமா? சில சமயங்களில் நீ ஆசைப்படுகின்றேன் என்று நினைத்துக்கொண்டு அதையே எப்போதும் யோசித்துக் கொண்டே இருக்கின்றாய். உனக்கு ஒரு விஷயம் வேண்டுமென்றாலும் அல்லது நீ விருப்பப்பட்டாலும் அதை என்னிடம் சொல்லி அதை எப்படியாவது எனக்கு கொண்டு வந்து சேர்த்து விடுங்கள் என்று என்னிடம் ஒப்படைத்து விட்டால் உன்னுடைய அப்பா உனக்காக அதை செய்து தரமாட்டேனா? உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க மாட்டேனா? பிறகு எதற்காக அதை பற்றியே யோசித்து யோசித்து வருந்துகின்றாய் என் தங்கமே? உன்னுடைய கடமை எதுவோ அதை மட்டும் சிறப்பாக செயலாற்றினால் போதும். உன்னுடைய கவனமும் இதயமும் உன்னுடைய எண்ணமும் சிந்தனையும் எப்போதும் உன்னுடைய வேலையிலும் உனக்கான பொறுப்பிலும் கடமையிலும் இருக்கட்டும். அதனால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை ஒருபோதும் யோசிக்க வேண்டாம். நீ ஆசைப்பட்டதை காட்டிலும் மிக சிறப்பான பலனைத்தான் நான் உனக்கு கொடுப்பேன். தான் சொல்லுவதே சரி என்று வாதிடுபவர்கள் உறவுகள் வேண்டாம் என்று நினைப்பவர்கள்தான். அப்படிப்பட்டவர்களிடம் நீ பேசாமல் இருந்துவிட்டாலே உனக்கும் நல்லது, உன்னுடைய நிம்மதியான வாழ்க்கைக்கும் நல்லது. மனதில் வேதனை அதிகமாகிவிட்டால் எவ்வளவு வளமான ஆளாக இருந்தாலும் கூட ஒரு கட்டத்தில் வலுவிழந்து வலுவே இல்லாமல் போய்விடுவார்கள் என் செல்லமே. தேவையில்லாமல் மனபாரங்களை சுமக்காதே. காரணம் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நான் கஷ்டங்களை கொடுக்கவில்லை. கஷ்டங்களை கடந்து வந்தால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையின் மகத்துவம் என்ன என்பது உனக்கு புரியும். அன்பிற்காக ஏங்குபவர்கள் இதயத்தில் இங்கு ஒருபோதும் சுயநலம் இருப்பதில்லை. அப்படிப்பட்ட நீயும் தெய்வத்தை தேடிச் செல்ல தேவையில்லை என் செல்லமே. நானே உன்னை தேடி பின்தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எப்படி நீ வாழப்போகின்றாய் பார்க்கலாம் என்று உன்னை சுற்றி சில பேர் மனதிற்குள் நினைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் கண்முன்னால் இப்படித்தான் நான் வளர்ந்தேன், இப்படித்தான் நான் வாழ்ந்து காட்டுவேன் என்று நீ வாழத்தான் போகின்றாய். உனக்கான உயர்வான சிறப்பான வாழ்க்கையை அப்படி நான் கொடுக்கத்தான் போகின்றேன். நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாக நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்களுக்கெல்லாம் நான் செவி சாய்க்கவில்லை என்று என் மீது கோபமாக உள்ள உன்னிடம் சற்று பேசுவதற்காகவே நான் வந்துள்ளேன். உன்னுடைய மனதில் எழும் அத்தனை சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் கோபங்களுக்கும் இப்பொழுது நான் விடை தரப்போகின்றேன். சற்று பொறுமையாகவும் கவனமாகவும் முழுமையாகவும் கேட்பாயா? என்னிடத்தில் வேண்டுதல்களை வைத்துவிட்டு பொறுமையாக காத்துக் கொண்டிருக்கின்றாய். வேண்டுதல்கள் நிறைவேற விரதங்களையும் கடைபிடிக்கின்றாய். யார் என்ன பரிகாரம் சொன்னாலும் அதை தவறாமல் செய்தும் விடுகின்றாய். உன்னுடைய முயற்சிகள் அனைத்தையும் செயல்படுத்தியும் விட்டாய். ஆனாலும் உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதாய் இல்லை. என்ன வேண்டுதல்கள் வைத்தாலும் எப்படி வேண்டினாலும் என்னுடைய வேண்டுதல்களுக்கு செவிசாய்க்க மாட்டீர்களா அப்பா என்று என் மீது கோபமாய் இருக்கின்றாய். என் கண்மணியே, இதனால் ஒரு தவறும் இல்லை. இல்லை என்றால் தன் தாயிடம் இப்படித்தானே நடந்து கொள்ள முடியும்? தன் தாயிடம் தானே உரிமையாக கேட்க முடியும்? தன் தாயிடம் தானே உரிமையாக சண்டையிடவும் முடியும்? ஆனாலும் மனம் விரும்பி அழும்போதும் தன்னுடைய தாயின் மடியைத்தானே விரும்பி தேடிச் செல்லும். அப்படித்தான் எத்தனை கோபங்கள் இருந்தாலும் ஏதேனும் நடந்துவிட்டால் பெருமாளே என்று ஓடோடி என்னை தேடி வந்து விடுகின்றாய். நீ கோபப்படும் போது என் பிள்ளை என் மேல் வைத்திருக்கும் உரிமையை நினைத்து நான் பெருமை கொள்கின்றேன். கண்ணீரோடு என் முன்னே நிற்கும் போது நான் உன்னை அரவணைத்துக் கொள்கின்றேன். அதே போலத்தான் உன்னுடைய வேண்டுதல்களை தினம் தினம் என்னிடம் சொல்லும் போது என்னுடைய செவிகள் நிறைக்க நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் எதுவுமே செய்யவில்லையே அப்பா என்று நீ என்னிடம் கேட்பது கேட்கின்றது. உன்னுடைய கண்களுக்கு பொறுத்தவரை நான் எதுவுமே செய்யாதது போலத்தான் இருக்கும். ஏனெனில் மனிதர்களின் கண்களுக்கு தெய்வங்களின் நடவடிக்கை என்றும் தெரியாது. நீ என்று உன்னுடைய வேண்டுதல்களை என் முன்னே வந்து மனம் உருகி சொன்னாயோ அன்றே உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கான வழிமுறைகளை நான் வகுத்து விட்டேன். அதற்கான செயல்களையும் நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். சர்வ நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் இந்த வருட இறுதிக்குள் நிறைவேற்றி தருகின்றேன். நீ கவலைப்படாமல் இரு. இந்த வருடம் முடிவிற்குள் உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். புது வருட பிறப்பில் நீ புது வாழ்க்கையை துவங்க உள்ளாய். பிள்ளையே, என் மீது முழு நம்பிக்கை வை. இந்த வருடம் முடிவோடு உன்னுடைய கஷ்டங்களும் முடியப் போகின்றது. என் வார்த்தைகளை முழுமையாக நம்பு. நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு.